திமுக கூட்டணியில் பாமக இணைய இருப்பதாக ஒரு செய்தி பரவும் நிலையில் இதனை முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஏற்கனவே மறுத்தார் இருப்பினும் பாமக முன்னதாக பாஜக கூட்டணியில் இருந்த நிலையில் தற்போது அதிமுக கூட்டணியில் இணைந்ததால் அவர்கள் யாருடன் கூட்டணி என்ற அறிவிப்பை வெளியிடாமல் இருக்கிறார்கள் இந்த நிலையில் தான் திமுகவுடன் பாமக கூட்டணி அமைக்கப் போவதாக ஒரு செய்தி பரவி வருகிறது இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவனிடம் இது பற்றி நிருபர்கள் கேள்வி கேட்டபோது பாமக கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறோம் என்று கூறினார் அதாவது பாமக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று ஏற்கனவே திருமாவளவன் கூறிய நிலையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததையே மீண்டும் ஒருமுறை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார் இந்த நிலையில் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறிய நிலையில் பாமக திமுக கூட்டணியில் இணைந்தால் திருமாவளவன் விலகலாம் என முடிவு எடுக்கப் போகிறார் என்ற கருத்து பரவி வருகிறது இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் களம் தற்போதைய சூடுபடிக்க தொடங்கிவிட்ட நிலையில் இதுகுறித்த அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகும் என்று தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது